Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி கொய்யா பழத்தை வச்சு ஒரு சட்னி எப்படி செய்ய போகிறோம். நான் ஒரு கொய்யா பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கணும். சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வதக்கணும். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை. நான் பச்சை வேர்க்கடலை வச்சுருக்கேன், அதனால் போட்டு வறுக்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை எல்லாமே செய்யலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை எல்லாம் நல்லா வறுத்தாச்சு, பொன்னிறமாக வறுத்தாச்சு. வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு மூணும் ஒவ்வொரு ஸ்பூன். காரத்துக்கு நான் அஞ்சு காஞ்ச மிளகா, வர மிளகா போட்டிருக்கேன். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கொய்யாப்பழம், கொய்யாக்காய், சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல். ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது. ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம். கொஞ்சமாக எண்ணெய். தக்காளி வதங்கிச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து முதல்ல வறுத்து வச்சுருக்க மிளகா வத்தல், உப்பு, துவையலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வதக்கி வச்சுருக்க கொய்யாக்காய், கொத்தமல்லி தழை, சின்ன துண்டு புளி, ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. நான் தக்காளி நான் தண்ணியே விடாமல் அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நான் கட்டியாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பரான கொய்யா சட்னி ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish kitchen subscribe. லாஸ்ட்டாக கடுகு கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன்.